தனியார் வங்கிகளில் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை வழங்கும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் புரொஃபஷனல் பேங்கிங் என்னும் பயிற்சி மையம் கோவையில் தனது கிளையை துவங்கியது. இளநிலை பட்டப்படிப்பு முடித்து தனியார் வங்கிகளில் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை இன்ஸ்டிடியூட் ஆஃப் புரொஃபஷனல் பேங்கிங் என்னும் பயிற்சி மையம் வழங்கி வருகிறது. இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் செயல்பட்டு வரும் இதன் கிளை கோவை ராம்நகர் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் முன்னாள் தமிழ்நாடு தேர்வாணைய குழுவின் தலைவர் ரத்ன சபாபதி கலந்து கொண்டு புதிய கிளையை துவக்கி வைத்தார். புதிய கிளையின் செயல்பாடு குறித்து பயிற்சி மைய இயக்குநர் கிருஷ்ணபிரசாத் கூறுகையில், முழுவதும் ஆன்லைன் வாயிலாக இந்த பயிற்சி வழங்க உள்ளதாகவும், 3 மாத பயிற்சி நிறைவில் தனியார் வங்கிகளில் வேலை வாய்ப்புகளை பெறலாம் என தெரிவித்தார். குறிப்பாக அதிகபட்சமாக 26 வயது வரம்பு உள்ளவர்கள் மட்டுமே இங்கு பயிற்சிகளை பெற முடியும் என கூறியவர், ஆங்கில மொழி பிரிவு திறன், அடிப்படை கணினி பயன்பாடுகள் மற்றும் மைக்ரோசாப்ட் ஆபீஸ் போன்ற மென்பொருட்களை பயன்படுத்துவதை கற்றுத்தருவதோடு வங்கித் துறையில் பயன்படுத்தப்படும் சில குறிப்பிட்ட மென்பொருட்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட வங்கித் துறையை பற்றிய அடிப்படை அறிவை வழங்கும் வகையில் இங்கு பயிற்சிகள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூரில் இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் அப்படிங்கிற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து மொஹாலியில் தான் ஹெட் ஆஃபீஸ். இதோட இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் வந்து மொஹாலி தான் ஹெட் ஆஃபீஸ். 2015இல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 வருஷமாக இந்தியாவில் இருக்காங்க, ப்ராமினன்ஸாக இருக்காங்க. சவுத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது சென்னையில் தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில். கோயம்புத்தூரில் புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம ராம்நகரில். இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு பேசிக் பேங்கிங், ஒரு பேங்கிங்கில் என்ட்ரு ஆகும்போது பேசிக் என்ன தேவையோ அதோட ட்ரைனிங் கொடுக்குறோம் நம்ம 3 மாதம், லைக் என்ட்ரி லெவல் ஜாபுங்கிற மாதிரி பேங்கிங்கில் அதுக்கான ட்ரைனிங் கொடுத்துட்டு, ட்ரைனிங் மட்டும் இல்லை, பிளேஸ்மெண்ட்டும் பண்ணுறோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 பேங்க் கூட டைப் வச்சுருக்கோம். ட்ரைனிங் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களை வந்து நம்ம பிளேஸ் பண்ணுறோம். அக்ராஸ் தமிழ்நாட்டில் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுறோம். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராஜுவேட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல அரிய அரிய வாய்ப்பு இது, சரிங்களா? ஸோ கிராஜுவேஷன், எந்த கிராஜுவேஷன் முடித்தவங்களுக்கும் இந்த பகுதி நேர பயிற்சியில் ஈடுபட்டு, 3 மாத பயிற்சியில் ஈடுபட்டு நீங்கள் ஒரு உங்களோட ஸ்கில்லை இன்னும் வளர்த்திக்கலாம். பேங்கிங் நீங்கள் ஒரு என்ட்ரி லெவலுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல ஸ்கில்லான கேண்டிடேட்டாக நீங்கள் போய்க்கலாம், சரிங்களா?
பொதுவாக வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட இப்போது 8000க்கு மேலே பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு. இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் வந்து 8000க்கு மேலே பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு, இனி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கோம்.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ், நிறைய பேங்க் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அதனால வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் என்ட்ரி லெவல் வந்து நீங்கள் பப்ளிக் செக்டர் பேங்க்கில் காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிற மாதிரி அல்லாமல் இதில் வந்து நீங்கள் ட்ரைனிங் முடித்த உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து 100% ஆன்லைன் கோச்சிங். நீங்கள் சென்டருக்கு வந்து அட்டன் பண்ணணும்னு இல்லை, ஆஃப்லைனும் இருக்குது. சென்டருக்கு வந்து அட்டன் பண்ணுறவங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனும் நமக்கு கோர்ஸ் இருக்குது. 100% ஆன்லைன். அதனால தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. நம்ம இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் கோயம்புத்தூர் வந்து ராம்நகரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. அதோட லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா சாஸ்திரி ரோடு, டெல்லிவாலா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதோட ஆப்போசிட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. அப்புறம் நான் வந்து என்னுடைய பேர் வந்து கிருஷ்ண பிரசாத். நான் இந்த சென்டரோட டைரக்டர். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து 9744008808. இன்னொரு நம்பர் இருக்குது 6235058808. இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்கொயரிஸ் வந்து 24/7 நாங்கள் அட்டன் பண்ணுறோம்.
Dear youth and friends, this IBP is a new venture which will give a lot of scope for the youngsters who aspire for banking jobs. They will give effective training which will open you the way for employment opportunities in many banks. Thank you.